இன்னைக்கு நாம அஹ், பெங்களூர்ல மடிவாலால இருக்கிற ஒரு சிவன் கோயில் இருக்கிறோம். இந்த சிவன் கோயில் வந்து சோமேஸ்வரா டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த சோமேஸ்வரா டெம்பிள் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்கா, பதினோராம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில். சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னாக்கா இந்த இடத்துல நிறைய தமிழ் கல்வெட்டுகள் நிறையவும் இருக்கு. அதே மாதிரி பெங்களூர் வந்து முதல்ல முதல்ல பெங்களூர் அப்படின்ற ஒரு எழுத்து வந்து இங்க தமிழ் கல்வெட்டுல இங்க பொறிச்சிருக்கிறாங்க. இந்த கோயில்ல மிகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், அந்த போயிட்டு நாம பார்க்கலாம். ஹாய் மக்களே, இப்போ நம்ம வந்து சோமேஸ்வரா கோயிலுக்கு உள்ள இருக்கிறோம். இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா நிறைய தமிழ் கல்வெட்டுகளை நீங்க கோயிலை சுத்தி நீங்க நிறைய இடத்துல பார்க்கலாம். உம் சோ இந்த இடத்துல நீங்க கீழே பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் முதல் முதல்ல பெங்களூர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கல்வெட்டுல இங்க பெங்களூர்ல எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் இப்போ உங்களுக்கு ரீட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து பா சாரி வா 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 வா. ஸோ அந்த காலத்துல வங்கலூர் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. வா, இது இங்க, இது வந்து லூ, இந்த இடத்துல இது லூ, இது வரைக்கும் இது வரைக்கும் லூ வருது, இது இரு, முடியுதா? ஸோ இப்போ பாருங்க. ஸோ வங்கலூர் அப்படின்னு தமிழ் கல்வெட்டுல முதல் முதல்ல இங்க நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ப்ரூஃப். அது பதினோராம் நூற்றாண்டுல சோழர்கள் காலத்துல கிடைச்சிருக்கிற நம்மளுக்கு இந்த தமிழ் கல்வெட்டு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் ஆஹ், தெரிஞ்சுக்கணும், கல்வெட்டு அதுக்கப்புறம் ஹிஸ்டரியை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை அருண் அருண் பாண்டி பிளாக்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. Thank you so much.